வணக்கம் பக்தர்களே. தில்லை என்று அழைக்கக்கூடிய பூலோக கைலாயமான சிதம்பரத்தில் குயவர் குலத்திலே அவதாரம் செய்தவர்தான் திருநீலகண்ட நாயனார். இந்த அற்புத மனிதராகிய திருநீலகண்ட நாயனாரின் சிறப்புகளையும் அந்த பொன்னம்பலத்தில் காலை தூக்கி நடனமாடுகின்ற அந்த நடராஜனிடம் உள்ள சிவபக்தியினால் அவர் எவ்வாறு சிவ முக்தி பெற்றார் அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில காண இருக்கின்றோம். இந்த குயவர் குடும்பத்தில் பிறந்த திருநீலகண்ட நாயனார் தன்னுடைய தொழிலான மண் பாண்டங்கள் செய்வது, அவற்றை விற்பனை செய்து அதுல ஜீவனம் நடத்தின்னு வந்தா. அதே மாதிரி அவர் என்ன பண்ணாரு, சிவனடியார்களுக்காகவே தன்னோட மண்ணாலான திரு ஓடுகளை சிவனடியார்களுக்கெல்லாம் இலவசமா கொடுத்துட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாம சிவனடியார்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்துன்னு வந்தார். அந்த தில்லை கூத்தன் மீது மிகுந்த பக்தி கொண்டவரா இந்த திருநீலகண்ட நாயனார் இருந்தார். திருவோடு தரதோடு மட்டும் இல்லாம அதுல அமுது படைப்பதையும் வழக்கமா வச்சுட்டு இருந்த திருநீலகண்டருக்கு எப்பவுமே என்ன ஒரு பழக்கம்னா, யாருக்கு திருவோடு கொடுத்தாலும் சிவனடியாருக்கு என்ன சொல்லி கொடுப்பார் தெரியுமா? திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லி கொடுப்பார். ஏன் அப்படி கொடுக்குறாருன்னா, அந்த ஆலகால விஷத்தையே குடிச்சிட்டு அந்த விஷம் உள்ள போகாத தொண்டையிலே இருக்கணும், உள்ள போனா உள்ள இருக்க அனைத்து ஜீவராசிகளும் இறந்து விடுமேன்ற பயத்துல உமாதேவி சிவனோட கழுத்தை பிடிக்க அந்த கண்டத்திலேயே அந்த விஷம் நின்று நீல கலரா மாறுச்சு இல்லையா சுவாமிக்கு. அதனால அவர் திருநீலகண்டர்னு அழைக்கப்பட்டார். அதனாலதான் அந்த பக்தி பரவசத்துல தான் இந்த நாயனாரும் சிவபெருமான திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிண்டே இருப்பார். எப்ப பார்த்தாலும் யாருக்கு எதை கொடுத்தாலும் திருநீலகண்டம்ன்ற பேரை சொல்லி சொல்லி தான் கொடுப்பார். இந்த திருநீலகண்டருக்கு திருமண வயது வருது. திருமண வயது வந்ததும் நல்ல முறையில அவங்க அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்றாங்க. அந்த மனைவியும் சிறப்பான குணநலத்தோட திருநீலகண்டர் கூட சந்தோஷமா இல்லறம் நடத்தி நல்லறமா வாழ்ந்துட்டு வராங்க. இப்போ இவர் எந்த அளவுக்கு பக்தியோ அதே அளவு விட இன்னுமே அதிகமாவே இந்த திருநீலகண்டரின் மனைவியும் சிவபக்தியில தழைச்சிருக்காங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பேருமே சிவனடியார்களுக்கு தங்களால முடிந்த உதவிகள் தொண்டுகள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. சிதம்பரம் கோவில்ல தங்களால் ஆன வேலைகள் எல்லாம் செய்யறாங்க. எல்லா விரதமும் பின்பற்றி ரொம்ப சிறப்பா வாழ்ந்துன்னு வராங்க இந்த தம்பதி.